நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரதான கால்வாய். வரதராஜபுரம் அருகில் இருக்கக்கூடிய வடகால் பாசன ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து வரக்கூடிய வடகால் பாசன கால்வாயிலிருந்து பேசுகிறோம். இந்த கால்வாயினுடைய நிலைமை தான் இப்போ இன்றைக்கி இப்படி இருக்குது. ஏன்னா இந்த கால்வாயில் தண்ணீர் கிடையாது. எப்பவும் தண்ணீர் 24 மணி நேரம் வரக்கூடிய ஒரு கால்வாய் இன்றைக்கி வறட்சியான சூழல் இருக்குனாக்கி இந்த பகுதியை பாருங்கள், ரொம்ப ஒரு பழுதடைந்த நிலைமையில இருக்குது. இதில் மட்டும் சில தண்ணி மட்டும் தேங்கி இருக்குது. பச்சை நிறத்தில் கெட்டு போன நேரத்தில் கிடக்கு. அங்கே அதுக்கு கீழ்ப்பக்கம் வந்து வேலைகள் நடக்குது. இந்த சைடெலாம் அங்கே கெட்டலை, சைடை கட்டுங்க, சைடெலாம் கட்டுமானங்க நடக்கலை. அங்கேருந்து கட்டிட்டு வராங்க. அதனால் இந்த பணிகள் தடைப்பட்டிருக்கு. அதனால் விவசாய பணிகளும் தடைப்பட்டிருக்கு. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் நெல் பயிர், வாழை பயிர், நெல் பயிரெலாம் பயிரிடக்கூடிய பகுதி. பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடக்கூடிய விவசாய பயிர்கள் பயிரிடக்கூடிய வேளாண்மை செய்யக்கூடிய பகுதியெல்லாம் இன்றைக்கி இந்த தண்ணீருடைய இல்லாத நிலைமையில வறட்சியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ அந்த நிலைமையை சீக்கிரம் சரி செய்யணும். அங்குள்ள நிலைமைகளை சரி செஞ்சால் தான், விரைந்து போர்க்கால அடிப்படையில் சரி செஞ்சால் தான் விவசாய பணிகள் நடைபெறும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் சிறக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கை வைக்கும். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.